Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, நீ விரும்பியதும் ஆசைப்பட்டதும் எப்பொழுது கிடைக்கும் என்று காத்து கொண்டிருந்த உனக்கு இப்பொழுது உனக்கு அதை தர வரும் வேளையில் தவறவிட்டு தாண்டி போய்விடாதே. இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான முயற்சிகள் எல்லாம் உனக்கு துணையாக இருந்து நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களிடம் உன்னிடம் வந்து சேர்ந்து நீ மனம் மகிழ்வதையும் நான் பார்க்கத்தான் போகிறேன். இன்று முதலே உனக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கும் வேலையை ஆரம்பித்து விடுகிறேன். நீ தேடிய எல்லாவற்றையும் உன்னை தேடி வரும்படி நான் செய்கிறேன். இனி உன்னுடன் இருக்கும் நான் உன் வாழ்க்கை முழுவதும் வெற்றியையே முடிவாக கொடுக்கப் போகிறேன் என்று நிச்சயித்து விட்டேன் செல்லமே. இத்தனை நாளாக நீ படும் பாட்டையும் உன்னுடைய கஷ்டத்தையும் சொல்லி சொல்லி என்னிடம் புலம்பி தவித்தாயல்லவா? இனி நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் எல்லா விஷயங்களிலும் வெற்றி மட்டும் உனதாக இருக்கப் போகிறது. என்னுடைய கஷ்டங்களுக்கு முடிவே கிடையாதா அம்மா என்று கேட்டாயல்லவா? இதோ இன்று முதல் உனக்காகவே அத்தனை விஷயங்களையும் அத்தனை முயற்சிகளையும் நான் என் பொறுப்புகளில் எடுத்துக்கொண்டதால் இனி எந்த கஷ்டமும் உனக்கு இருக்காதல்லவா? இனி உனக்கு பதிலாக உனக்கான விஷயங்களை நானே செய்வேன். அது வெற்றியை மட்டுமே உனக்கு கொடுக்கும் பொழுது நீ கவனக்குறைவாக இருந்துவிடக்கூடாது செல்லமே. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, உன் முழு கவனத்தையும் நீ அதில் செலுத்தினால் வெற்றி விரைவாக உனக்கு கிடைக்கும். உன்னுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உன் அம்மா உனக்கு கொடுவதை கூட காண முடியாமல் பெற்றுக்கொள்ள முடியாமல் தவற விடுவாய். உன் கண் முன்னாலேயே உனக்கு விருப்பமானது இருந்தாலுமே கூட நீ கஷ்டம் முழுவதும் மனதில் போட்டு நிரப்பி வைத்திருந்தால் எப்படி உன்னால் தெளிவாக பார்க்க முடியும்? அதற்காகத்தான் இப்பொழுதே உன்னுடைய மனதில் சந்தோஷம் நிறைந்ததாக மாற்ற சொல்கிறேன். எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் சரி, சிறியதோ பெரியதோ தயங்காமல் யோசிக்காமல் அதை உடனேயே பயன்படுத்திக்கொள். இப்பொழுது நீ சிறிய வாய்ப்பு என்று உதாசீனப்படுத்தினால் நாளையே அது மிகப்பெரிய பாக்கியமாகவும் அதிர்ஷ்டமாகவும் மாறிவிடும். அதனால் தான் சொல்கிறேன், வெற்றி அடைந்தாலும் தோல்வி அடைந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, இன்று உனக்கு என்ன கிடைக்கிறதோ அதை அப்படியே ஏற்றுக்கொள். உனக்கானதை உன்னிடம் சேர்ப்பதற்கும் உனக்கானதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கும் நான் தயாராக இருக்கிறேன். இனி வரிசையாக உனக்கானதை அடுத்தடுத்து நான் உன் கைகளில் தரப்போகிறேன் செல்லமே.
இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது. இந்த உலகத்தில் நீ எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அதே போல் அப்படியே வாழ முடியாது. சூழ்நிலைகள் உன்னை அதற்கேற்றாற்போல் மாற்ற முயற்சி செய்யும். அப்பொழுது நீ அந்த சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் மாறிக்கொண்டு உனக்கானதை பெறுவதற்கு நீ யோசித்து கொண்டும் முயற்சி செய்து கொண்டும் இருக்க வேண்டும். எந்த இடத்தில் இருந்தாலும் என்னால் சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு நீ வாழ ஆரம்பி. உனக்கான எல்லா விஷயங்களையும் பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கை இனி ஏற்றமாகவே இருக்கும்படி நான் பார்த்து கொள்கிறேன் தங்கமே. உனக்கான நல்ல செய்தி கூடிய விரைவில் உன் கைகளில் வந்து சேரும். என் அன்பு குழந்தையே, யாருக்கும் அவ்வளவு சுலபமாக கிடைக்காத அதிர்ஷ்டம் இன்று உன் வீடு தேடி வரப்போகிறது. எந்த அற்புதமும் அதிசயமும் உன் வாழ்க்கையில் நடக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருந்தாயோ அதுதான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. எனக்கு ஏகப்பட்ட ஆசைகளும் கனவுகளும் இருக்கிறதே அம்மா, அது எல்லாம் கனவாக போய்விடுமா என்று நீ பயந்து கொண்டிருந்தாயல்லவா? உன்னுடைய பயத்தை போக்கி உனக்கு மகிழ்ச்சியை தரப்போகிறேன். கூடிய விரைவில் உனக்கானது அனைத்தும் உன்னை வந்து சேரப்போகிறது. என்னுடைய விஷயத்தை, நான் கேட்கும் விஷயத்தை எனக்கு எப்படியாவது நடத்தி கொடுங்கள் அம்மா என்று நீ என்னிடம் உரிமையாகவும் கெஞ்சலாகவும் கொஞ்சலாகவும் அழுது கொண்டும் கேட்டுக்கொண்டிருந்தாயல்லவா? எப்படி நான் உனக்கானதை செய்து கொடுக்காமல் இருப்பேன் செல்லமே? உன் மனதில் நீ என்ன நினைக்கிறாயோ அதை நினைத்தபடியே செய்து கொடுக்க வேண்டியது உன் அம்மாவின் கடமை. நீ எந்த விஷயத்திலும் யாருக்காகவும் உன்னை நீ மாற்றிக் கொள்ளாதே. உனக்காக நான் தீர்மானித்த விஷயம் உனக்கு எப்படி கிடைக்கும்படி நான் மாற்றுவேன். எல்லா விஷயங்களும் உனக்கு சாதகமாக மாறப்போகிறது. உனக்கு சாதகமான தீர்ப்பைத்தான் உன் அம்மா நான் உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன். சந்தோஷ தருணங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சேர தயாராக காத்திருக்கிறது. ஆனால் நீயும் இந்த நேரத்தில் வாழ்க்கை வெறுத்து விட்டது அம்மா என்று வருத்தப்படுகிறாய். உனக்கான ஒவ்வொரு விஷயத்தையும் நீ விரும்பியபடி செய்து கொடுக்கவே நான் புதிது புதிதாக அவதாரம் எடுத்து எல்லோரிடமும் சென்று அதை சரி செய்கிறேன். உனக்கான விஷயங்கள் சரியாக நடப்பதற்காகவே அத்தனை வேலைகளையும் நான் திறமாக செய்து கொண்டிருக்கிறேன் செல்லமே. யாருக்கும் கிடைக்காத பேரதிர்ஷ்டம் என்னுடைய ஆசிர்வாதத்தோடு உனக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அந்த அதிர்ஷ்ட நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. இதுவரை சோதனைகளையும் வேதனைகளையும் அனுபவிக்கிறேன் என்று அழுது புலம்பினாயல்லவா? அந்த சூழ்நிலை அப்படியே தலைகீழாக மாறி உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயம் நடக்கப் போகிறது தங்கமே. நீ அதை கடந்து வர முயற்சி செய். என்ன செய்தாலும் திட்டமிட்டு அதன்படி செய்தாலே போதும். உன்னுடைய வாழ்க்கையவே நீ நினைத்தபடியும் நீ ஆசைப்பட்டபடியும் உனக்கு நான் மாற்றி கொடுப்பேன்.
என் அம்மா எனக்காக எல்லாமும் செய்வாள் என்று நீ முழு நம்பிக்கையோடு இருந்தால் உன்னை யாராலும் அசைக்க முடியாது. உன் வெற்றியை நான் ஏற்கனவே தீர்மானித்து விட்டேன். உன்னை முழுவதுமாக ஆசீர்வதிக்கப் போகிறேன். இதுதான் நடக்கும், நான் நினைத்ததுதான் நடக்கும், கேட்டதுதான் கிடைக்கும். என் அம்மா எனக்கான நல்லதை மட்டும்தான் செய்வாள் என்று உன் மனம் முழுவதும் நம்பிக்கையை நிரப்பிக்கொள். உன் மனதிற்குள் விதையாக போடும் இந்த எண்ணங்களை அதன் பலனாக உன் வாழ்க்கையில் நான் செய்து கொடுப்பேன். உன் சந்தோஷம்தானே என் சந்தோஷம். நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு கொடுத்து அதை நிறைவான மன நிறைவோடு நீ வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். நீ சிரிக்கும் காலமும் சந்தோஷமாக வாழும் காலமும் வந்து விட்டது. இனி உன் வாழ்க்கை முழுவதுமே மகிழ்ச்சி காணப்போகிறாய். தங்கமே, நானே உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் கலங்கக்கூடாது. அம்மா அம்மா என்று நீ என்னை ஆசையோடு அழைக்கிறாய். என்னையே முழு மனதோடு நம்பி என் ஆலயத்திற்கு வந்து எனக்கு தேவையானதை நீ செய்கிறாய். என் ஆலயத்தில் ஒரு நிமிடம் அமர்ந்து சென்றாலே உன்னுடைய சந்தோஷம் அதிகரிப்பதாக நீ சொல்கிறாய். ஆம் தங்கமே, நான் இன்று உன்னையே தேடி வந்திருக்கிறேன். உனக்கான நற்செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். என் தங்கமே, எதை நினைத்தும் நீ கவலைப்படாதே. உன் கஷ்டத்திற்கு இன்று இரவோடு கடைசி நாள். உன்னுடைய அனைத்து கஷ்டங்களையும் நீக்கி உனது மனக்கவலையை போக்கி உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் தரப்போகிறேன். இனி வரும் காலமெல்லாம் நீ சந்தோஷமாகத்தான் இருப்பாய். உன்னுடைய கஷ்டம் நிச்சயம் தீரும். உன் விதி மாறிவிட்டது. உன்னுடைய கஷ்ட காலமெல்லாம் தீர்ந்து உன் வாழ்க்கைக்கு எல்லாம் இஷ்டகாலமாக மாறப்போகிறது. உன்னிடம் இருக்கும் தீய சக்திகளை விலக்கி உன் வாழ்க்கையின் முன்னேற்ற பாதைக்கு நான் உன்னை கூட்டிச் செல்வேன். உன்னை விட்டு எப்பொழுதும் என்னால் விலக முடியாது. எப்பொழுதும் எதையோ இழந்தது போல் இருக்காமல் புன்னகையோடு இரு தங்கமே. உனக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கும். நீ சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு. இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும். எல்லாவற்றையும் சமாளிக்கிற திறமையை நான் உனக்கு கொடுத்து வைத்திருக்கிறேன். உன் மீது நீயே நம்பிக்கை வைக்கவில்லை என்றால் வேறு யார் உன்னை நம்புவார்கள்? நம்பிக்கையோடும் நிதானத்தோடும் நீ யோசித்து செயல்பட்டால் எல்லா விஷயங்களும் உனக்கு வெற்றிகரமாக கைகூடி வரும் என்பதை மறவாதே செல்லமே. ஒவ்வொரு முறையும் நான் உன்னிடம் சொன்னபடியே உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரத்தான் போகிறது. அந்த வகையில் நீ என்னிடம் விரும்பி கேட்ட ஒன்றை உன் கைகளில் கொடுப்பதற்காகத்தான் எங்கிருந்தாலும் உடனே வரும்படி உன்னை அன்பு கட்டளையிட்டேன். என் தங்கமே, உனக்கான பெரும் மகிழ்ச்சியை கைகளில் வைத்து கொண்டு காத்திருக்கிறேன் செல்லமே. இத்தனை நாட்களாக நீ உழைத்த உழைப்பிற்கும் உனக்கான காத்திருப்புக்கும் பலனாக மிகப்பெரிய பொக்கிஷத்தை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். நீ நினைத்தது நடக்க வேண்டும், நீ என்னிடம் வேண்டியது கிடைக்க வேண்டும் என்று நீயும் பல நாட்களாக பிடிவாதமாக காத்திருக்கும் பொழுது உன் அம்மா நான் என் செல்ல குழந்தையான உனக்காக விட்டு கொடுக்க மாட்டேனா? அதே சமயத்தில் நீ எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் உனக்கு வேண்டும் செல்லமே. தேவையில்லாத விஷயங்களை மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. எவ்வளவு சந்தோஷமாகவும் கலகலப்பாகவும் இருந்த நீ இப்பொழுதெல்லாம் அடியோடு நீ மாறி போய்விட்டாய். உன் வாழ்க்கை ஏன் இவ்வளவு கஷ்டமானதாக இருக்கிறது என்று யோசித்து யோசித்து உன் மனதில் தோன்றும் கவலைகளாலும் நீ அடைந்த துன்பங்களாலும் எதிர்காலத்தை பற்றிய உன்னுடைய சிந்தனைகளாலும் உன்னுடைய உடலும் மனதும் சோர்ந்து வாடி போய் இருக்கிறதை பார்க்கும் பொழுது என்னுடைய மனமும் உடைந்து போகிறது செல்லமே. ஆனால் நீயோ உன்னை நான் கண்டு கொள்ளவில்லை, உனக்கானது எதையும் நான் செய்யவில்லை என்று நீ என்னை தவறாக நினைத்து கொண்டு என் மீது வருத்தப்படுகிறாய். நீ என்னை நினைத்த அந்த கணத்திலேயே உனக்கான விஷயங்களை எல்லாம் சிறப்பாக செய்து கொடுப்பேன் என்று உனக்கு உணர்த்துவதற்காகவே உனக்கான வழிகளையும் குறிப்பாலையும் உருவப்படத்தாலையும் நான் உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறேன். புரியவில்லையா? அம்மா, எனக்கு ஏதாவது நல்லது செய்யுங்கள் என்று நீ என்னிடம் கேட்கும் பொழுது, உன்னுடைய பிரச்சனைகளை மாட்டி தவிக்கும் பொழுதும் சரி, என்னுடைய உருவத்தையோ அல்லது என் பெயராலேயோ Om sakthi என்பதை உன் கண்களில் காண்பித்து கொண்டுதான் இருக்கிறேன் செல்லமே. அதன் மூலமாக உனக்கானதை நான் நல்லபடியாக செய்து கொடுக்கிறேன் என்று சூட்சமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நிலையில்லாத இந்த உலகத்தில் எது உன்னிடம் தங்கினாலும் சரி அல்லது உன்னை விட்டு விலகினாலும் சரி, உனக்கு தேவையானதை நீ என்னிடம் வேண்டி கேட்டதும் உன் அம்மா நான் உனக்கு செய்து கொடுப்பேன். உன்னுடைய நிகழ்காலம் இப்பொழுது கஷ்டங்களாலும் வலிகளாலும் வேதனைகளாலும் நிறைந்திருக்கலாம். ஆனால் உன்னுடைய எதிர்காலத்தை உன் அம்மா அழகானதாக வடிவமைத்து வைத்திருக்கிறேன். நான் எப்படி உன்னை மறப்பேன்? நீ என்னிடம் கேட்டதை எப்படி உனக்கு தராமல் இருப்பேன்? நீ நினைத்ததையெல்லாம் நினைத்தபடி இனி வரும் காலங்களில் நடக்கத்தான் போகிறது. உனக்கான சூழ்நிலையை நிம்மதி நிறைந்ததாக மாற்றிக் கொடுக்க உன் அம்மா நான் இருக்கிறேன். நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் பெரும் மகிழ்ச்சியோடும் நீ வாழப்போகிறாய். என் அன்பு குழந்தையே, என் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு தங்கமே. எப்பொழுதும் உனக்கு நான் துணை. என் அன்பு குழந்தையே, நினைத்தது எதுவும் நடக்கவில்லை என்று வருத்தப்படும் என் குழந்தையே, நினைத்தது ஒன்று நடப்பது வேறொன்றாக இருக்கிறது. இன்றைக்கு நடக்கும், நாளைக்கு நடக்கும் என்று சொல்கிறீர்களே அம்மா, ஆனால் எதுவுமே என் மனதில் நான் நினைத்தது போல் நடக்கவில்லை என்று ஒரு வருத்தத்தோடும் செல்லமான கோபத்தோடும் இருக்கும் என் பிள்ளையான உன்னிடம் பேசுவதற்காக வந்திருக்கிறேன். நீ சொல்வது எல்லாம் சரிதான். நீ நினைத்தது நடக்கவில்லை என்று இப்பொழுது வேண்டாம் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் நீ நினைத்ததை விட சிறப்பானதாக உனக்கான விஷயம் நடக்கும்படி திடீர் அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரப்போகிறது செல்லமே. உனக்கான நல்ல நேரம் எப்பொழுது வரும் என்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்தாயல்லவா? இதோ இப்பொழுதே உனக்கான விஷயங்கள் நடக்கப் போகும் நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. நான் இவ்வளவு கஷ்டப்படுவதை பார்த்தும் உங்கள் மனதை இறங்கவில்லையா என்று நீ என்னை கேட்டாயல்லவா? என் அன்பு குழந்தையே, எதை நினைத்தும் நீ கவலைப்படாதே. வெகு நாட்களாகவே போராடி போராடி வாழ்க்கை மீதே ஒரு சலிப்பும் வெறுப்பும் அடைந்து விட்டாயல்லவா? இது எல்லாவற்றையும் நானே மாற்றி அமைக்கிறேன் செல்லமே. கொஞ்சம் பொறுமையாக இரு. நீ கேட்டதை கேட்டபடி உனக்கு கொடுக்க போகிறேன். நீ நினைத்ததை நினைத்தபடி உனக்கு நான் நடத்தத்தான் போகிறேன். நீ எதிர்பார்த்த முடிவையே உனக்கு சாதகமாக செய்து கொடுக்க போகிறேன். நீ எதனை நினைத்து கஷ்டம் கஷ்டம் என்று நினைத்து கொண்டிருக்கிறாயோ அது அனைத்திற்குமே ஒரு முடிவு காலம் வந்து விட்டது. நிம்மதியை இழந்து விட்டேனே, சந்தோஷத்தை இழந்து விட்டேனே என்றுதானே நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இது அனைத்திற்குமே சேர்த்து வட்டியும் முதலுமாக உனக்கு மிகப்பெரிய பெரும் மகிழ்ச்சி காத்திருக்கிறது செல்லமே. உன்னுடைய மனதில் இருக்கும் வருத்தங்களை எல்லாம் போக்கி உனக்கான விஷயங்களை எல்லாம் உனக்கு சாதகமாக முடியும்படி அதிர்ஷ்டத்தை உன் பக்கமாக நான் திருப்பப் போகிறேன். என்னுடைய லீலைகளையும் அற்புதங்களையும் பார்த்தே ஆக வேண்டும் என்று காத்து கொண்டிருந்த உனக்கு அதை உன் வாழ்க்கையில் நான் செய்து காட்டப் போகிறேன். என் செல்லமே, இனி உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. நீ நினைத்த விஷயங்கள் நடக்கவில்லை என்று நீ வருத்தப்படவும் வேண்டாம். அப்படி வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் இப்பொழுதே நீ அதை தூக்கி எறிந்துவிடு. நீ ஆசைப்பட்டு கொண்டிருந்த விஷயத்தை எந்த தடங்களும் இல்லாமல் சிறப்பாக நடக்கும்படி நான் செய்ய போகிறேன். நினைக்கும் விஷயங்களை எல்லாம் நடக்காமல் முட்டுக்கட்டையும் தடங்களாகவும் இருக்கிறதே என்று நீ வருத்தப்பட்ட காலங்களெல்லாம் முடிந்துவிட்டது. குழந்தையே, உனக்கான முயற்சிகளை செய்து செய்து தோல்வியடைந்து நீ கஷ்டப்படவும் வேண்டாம், வருத்தப்படவும் வேண்டாம். உன்னை விட உன் அம்மாவாக உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொடுக்க என்னால் முடியும் செல்லமே.
அதற்கான பொறுப்பும் கடமையுமே எனக்கு இருக்கிறது. உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக உனக்கே கொண்டு வந்து தருவேன். உன்னை விட்டு விலகி போவதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே செல்லமே. நடந்தது எதுவாக இருந்தாலும் அது தவறாக நடக்கவில்லை. உனக்கான கெட்டதை உன்னிடமிருந்து விலக்கி வைப்பதற்காக மட்டுமே உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை நான் சில காலமாகவே செய்து கொண்டு வருகிறேன். நீ இப்பொழுதுதான் எல்லாம் சரியாகி காலமும் நேரமும் உனக்கு சாதகமாக கூடி வந்திருக்கிறது. நீ இழந்து போனதையும் உன்னை விட்டு விலகி சென்றதையுமே கூட இப்பொழுது உன்னிடம் நான் சேர்த்து வைக்கப் போகிறேன். என் தங்கமே, உன் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. நீ வேண்டி விரும்பியது எல்லாம் இனி உன் கைகளில் ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. நீ என் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் அன்பு குழந்தை. அதனால் நீ சகல சௌபாக்கியங்களும் பெற்று உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழும் காலம் வெகு தொலைவில் இல்லை. கூடிய விரைவில் நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன் அன்னை எப்பொழுதும் உனக்கு துணையாகவே உனக்கு நிழலாகவே உன் பின்னே வந்து கொண்டிருக்கின்றேன். Om sakthi, ஓம் Adhiparashakthi.